நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஒரு ஆவிக்குரிய ஒரு சபைக்கு போனேன். அங்க மாத்திரம்தான் அந்நிய பாஷை பேசுவாங்க. நான் ரட்சிக்கப்பட்டது 1978, 79, 80 நான் சபைக்கு போனேன். எங்க ஊர்ல எல்லாம் நிறைய சர்ச்செல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஆவிக்குரிய சபை இருந்தது. அந்த சபைக்கு நான் போனேன். என்னுடைய நண்பர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தேன். அவர்களை ஒரு எங்களோட ஸ்கூல் மைதானத்தில் கூட்டி நாங்கள் சாயந்தரம் ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ண போது எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது. அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்து ஆண்டவரே ஆண்டவர்னு சொல்லிட்டு இருப்பேன். திடீர்னு என்னுடைய நண்பர்கள் மேல அபிஷேகம் இறங்குச்சு. எனக்கு ஆச்சரியமாயிருச்சு, என்னடா அது நடக்குதுன்னு. நான் ரட்சிக்கப்பட்ட 10 நாளைக்குள்ள 22 என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரட்சிக்கப்பட்டு வேற மதத்தை சேர்ந்தவங்க அபிஷேகம் பண்ணப்பட்டு தீர்க்க தரிசனம் பேச ஆரம்பிச்சாங்க. இவ்வளவுக்கும் எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வருவேன், எல்லாம் என் கூட ஒன்னா சேர்ந்து தண்ணி அடிச்சவங்க, குடிச்சவன், படிச்சவன், எல்லாரும் நாங்கள் அழைத்து கொண்டு வருவோம். வந்து அப்படியே உட்கார்ந்துருப்போம். நான் சொல்லுவேன், பாத்தியா நான்லாம் உன்னை விட எவ்வளோ குடித்தேன், முடா குடியக்க நான் இருந்தேன், எவ்வளோ போதைப் பொருள் நான் ஏற்றி இருக்கிறேன், இன்னைக்கு பாரு நான் இயேசுவை பார்த்தேன். நான் சொல்றேன்னு சொன்னேன், ஆமாடா நீ சொல்றது உண்மைதான் பாங்க. பொதுவாக நண்பர்களை பிடிக்கும்போது தனித்தனியாக பிடிக்கணும். 4 பேர் இருக்கும்போது பேசுனீங்கன்னா கேலி பண்ணுவான். தனியாக போய் அவன்கிட்ட பேசுவேன். ஒரு 4 பேரை சேர்த்து கொள்ளுவேன். எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு மைதானம் இருக்கும். அந்த கிரவுண்டில் போய் நாங்கெல்லாம் கூடி உட்கார்ந்துருப்போம். எனக்கு உங்க மாதிரி ஜெபம் பண்ண தெரியாது, புதுசு, அப்போ தானே வந்திருக்கோம். அப்படியே வந்து முழங்கால் போட்டு என்ன செய்யணும்னு கேட்பாங்க. முழங்கால் போட்டு கண்ணை மூடுன்னு சொல்லுவேன். கடைசியில் முடிஞ்ச உடனே நான் சொல்லுவேன், ஜெபம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, ஆமென் கூட சொல்ல தெரியாது ஐயா, உண்மையிலேயே ஆமென் கூட சொல்ல தெரியாது. அவர்களும் அப்படியே முழங்கால் போட்டு இப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்படியே உட்காந்து என் மனசுக்குள்ள ஆண்டவரே ஆண்டவரே இவ்வளவுதான் சொல்ல தெரியும். சொல்லி கொண்டு எப்போ சொன்னேன்னா முடிச்சிட்டேன்னு அர்த்தம். எல்லாம் அப்படி உட்காந்துருப்பாங்க. முதல் நாள் அப்படித்தான் முழங்கால் போட்டு உட்கார்ந்தேன். திடீரென்று என் கூட படிச்ச ஒரு பையன் திடீர்னு ஓன்னு சத்தம் போட்டு கத்தியில குத்துனா எப்படி விழுவாங்களோ கீழே விழுந்து உருள ஆரம்பிச்சிட்டான் மைதானத்துல. இப்ப நான் புதுசு, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நாங்க இன்னும் ஆண்டவரே இயேசுவே, இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மந்திரம் அதுதான், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். அதானே ஆரம்ப கால கிறிஸ்தவர்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் அதுதானே, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அவன் கத்திட்டு உருண்டு வர்றான். அந்த மைதானத்தை ஒட்டி மெயின் ரோடு போகுது. அங்கிருந்து ஆள் எட்டி பார்க்கறாங்க, என்னடா கொலகலை பண்றானுங்களா, நம்ம நின்னோம்னா ஆபத்துன்னு சொல்லி அவன் அவன் துண்டக்கான துணியக்கான ஓடுறான். இவன் போட்ட சத்தம் அப்படி சத்தம். அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். பக்கத்தில் இருந்த நண்பனை தொட்டு அவனை பிடுறா என்னன்னு தெரியலன்னு சொல்லுவேன். தொட்டேன், இவன் விழுந்துட்டான். எனக்கு என்ன நடக்குன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அடுத்த நாள் நீங்க நம்ப மாட்டீங்க, நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு வாரத்துக்குள்ள 22 பேர் 22 பேர் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு என்னுடைய நண்பர்கள் 22 பேர். இன்னைக்கு அதுல சிலர் மரித்து விட்டார்கள். இன்னைக்கு அதுல இருந்த பல பேர் இன்னைக்கும் ஊழியக்காரனா இருக்கிறாங்க. வேணா போய் கேட்டு பாருங்க. அவர்கள் நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 22 பேர் காலேஜில் படிக்கிறவங்க, நாங்க எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். எப்படி ஜெபம் பண்ணணும்னு தெரியுமா? வட்டமா உட்காந்துக்கிறோம் மைதானத்துல, எல்லாம் அப்படி தலைகளை தாழ்த்தி உட்கார்ந்துருப்போம். என்ன நான் சொல்லித்தேன், நான் தானே தலைவர், எனக்கே ஜெபம் பண்ண தெரியாதுன்னா தொண்டர்களுக்கு எப்படி ஜெபம் பண்ண தெரியும்? அப்படியே உட்கார்ந்துருப்போம். நான் எப்போ சொல்லுவேன் காத்திருப்பாங்க. அது வரைக்கும் அப்படியே உட்கார்ந்துருப்போம். திடீரென்று அவர்களாய் ஆவியில நிறைந்த அந்நிய பாஷை பேசுவாங்க. நான் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசுவேன். கடைசியில செருமுவேன், கூட்டம் முடிந்து விடும். அவ்வளவுதான். 22 பேர். இப்ப அடுத்து எப்படி நடத்துறதுன்னு எனக்கு தெரியல. நேரா எங்க சர்ச்சு பாஸ்டர்கிட்ட போனேன். பாஸ்டர்கிட்ட போய் சொன்னேன், பாஸ்டர், எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 22 பேர் இருக்கிறாங்க. அந்த 22 பேரையும் நாங்கள் ஜெபம் பண்ணினோம். ஜெபம் பண்ணின போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பினார். அப்ப இன்னைக்கு 22 பேரு வேற மதத்தை சேர்ந்தவங்க, என் கூட காலேஜில் படிச்சவங்க, இப்ப அந்நிய பாஷையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களை சபைக்கு கூட்டி வரலாமான்னு கேட்டேன். அந்த பாஸ்டர் நியாயமான ஆளாக இருந்தால் சந்தோஷப்பட்டிருக்கணும். அவர் கேட்டார், எங்க போய் ஜெபம் பண்ணீங்கன்னு கேட்டார். மைதானத்துல ஜெபம் பண்ணேன்னு சொன்னோம். அதான பார்த்தேன். அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். அபிஷேகம் நீ சொல்லக்கூடாது, நாங்க தான் சொல்லுவோம். ஏன்னா அது வந்து சோல் ப்ரோப்பரேட்டர் நாங்க தான். நாங்க சொன்னா தான் அது ISI முத்திரப்பட்டதான் அபிஷேகம். மைதானத்துல பெற்ற அபிஷேகம் வந்து அபிஷேகம் அல்ல, அது வறண்ட நிலங்களிலே சுற்றி திரிகிற ஆவி. இது பிளே கிரவுண்டு, காடு, மலை, ஆத்தங்கரை, இங்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கும். நீ 22 பேரை கூட்டி போய் ஜெபம் பண்ணி இருக்கிற, அந்த வறண்ட நிலத்திலே சுத்துற ஆவி உள்ளே உள்ளே இறங்கிருச்சு. கொண்டு வா விரட்டிடலாம்னு சொன்னார். விரட்டிடலாமா? நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தனையா தனித்தனியா சந்திச்சு இவர்களை ஒவ்வொருவனோடையும் மல்லு கட்டி பேசி ஒருத்தர் ஒருத்தர் கொண்டு வந்து இப்பதான் அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சிருக்கிறான். எங்க பாஸ்டர் உண்மையிலே நடந்தது இது. ரொம்ப சுலபமா சொல்லிட்டார். நீ கொண்டு வாயா விரட்டிடுவோம்னு சொன்னா விரட்டினால் விரட்டிடுவாரு, இவன் மறுபடியும் போயிடுவான். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய நண்பர்களை நான் பார்க்கிறேன், அவர் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அபிஷேகம் என்றால் சர்ச்சில் தான் வரும். அதுவும் நம்ம சர்ச்சில் தான் வரும். ஏன்னா நம்ம போட்டிருக்க சட்டையை பார்த்தியா, வெள்ளை, இந்த கலர்ல வேற எவனாவது போட்டிருக்கானா ஐயா? எத்தனையோ வெள்ளை கலர் இருக்கலாம். இது அவர் உண்மையிலே சொன்னது. நம்ம கலர் மாதிரி இருக்குமா? இது பரலோகத்தில் இதே வெள்ளைதான் இருக்கிறது, நம்ம சபைதான் அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்ப சொன்னார், இனிமேல் நீங்க போய் வெளியே போய் இப்படிலாம் நண்பர்களுக்கு சொல்றது, பிரசங்கம் பண்றது அதெல்லாம் செய்யக்கூடாது. அது கீழ்ப்படியாமையின் ஆவி. இது ஆவி அப்படி வறண்ட நிலத்துல சுத்த சொல்லும், வெளியே போகக்கூடாது, சபைக்கு வந்துதான் ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். எனக்கு அது புரியவில்லை. நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவன். எங்களுக்கு சொல்லித்தந்த பால பாடம் என்னன்னா, எதுவா இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படின்னு 3 கேள்வியை கேளு. உனக்கு இது சம்மதமா ஏற்றுக்கொள்ள முடிந்தால் ஏற்றுக்கொள். இந்த 3 கேள்விக்கும் சரியான பதில் வரலைன்னா யார் எதை சொன்னாலும் நம்பாதே. இது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது.
நான் கட்சியில் இருந்தேன், சில பொறுப்பு வகித்துக் கொண்டிருந்தேன் அதில். அப்பதான் புதுசாக ரட்சிக்கப்பட்டிருக்கோம். சரி, இந்த பாஸ்டர் நம்ம கேட்டுருவோம், இவர் எங்கேயோ தப்பு விடுகிறார் என்று தெரிகிறது, ஏன் பாஸ்டர் வெளியே போய் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். நமக்கு தலைமை போதகர் சொல்லிவிட்டார், காலம் கடைசியாகிவிட்டது, நம்ம இருக்கிற மந்தையை மாத்திரம் பாதுகாத்தால் போதும், வெளியே போய் சுவிசேஷம் எல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னு சொன்னார். எனக்கு அப்பதான் இடித்தது, என்னது கடைசி காலத்துல தானே, காலம் கடைசினா தீவிரமாய் புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்லணுமே, இவர் போகக்கூடாதுன்னு சொல்றாரே. அப்ப கொஞ்சம் மெல்ல வாக்குவாதம் ஆரம்பித்தது. எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்ற மாதிரி பதில் சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் அப்படிதான் கேட்பேன். அப்ப கடைசி அவர் சொன்னார் என்னை பார்த்து, தம்பி 1,44,000 பேர் இருக்கிற சர்ச்சை எதுன்னு தெரியுமா? முத்திரை போடப்பட்ட நம்ம சர்ச்சு தான். எப்படி தெரியும்? நம்ம போதகர் சொல்லிட்டார். யாரு? தலைமை பாஸ்டர். 1,44,000 பேர் இருக்கிற சர்ச்சு, இதை விட்டு நீர் வெளியே போனால் மணவாட்டியாய் மாற முடியாது, கவனம் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு கரெக்டா தெரியுமா? ஆமா, நம்ம சர்ச்சில் 1,44,000 பேர் இருக்காங்க, அதான் அந்த சர்ச்சு. அதுக்கு அங்க வெளிப்படுத்தின விஷயம். நான் அப்ப இந்த வசனம்லாம் படிச்சதில்லை, சொன்னோடனே இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சிட்டேன். நினைச்சிட்டு அந்த 1,44,000 பேர் நம்ம சர்ச்செலாம் இருக்கிறாங்க, நம்ம சர்ச்சு தான் மணவாட்டி சர்ச்சு அப்படின்னு சொன்னார். அப்ப நான் அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டேன், ஐயா உங்களுக்கு சரியா தெரியுமா 1,44,000 இருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்டேன். இருக்காங்க, நமக்கு நம்முடைய எண்ணிக்கை தெரியும். அப்ப நான் உங்க சர்ச்சில் சேர்ந்தா 1,44,000 ஒன்னாகிவிடும், அப்ப வசனம் தப்பா போயிடும். அல்லது நான் உள்ளே வந்தால் உங்க சர்ச்சில் இருக்க யாராவது ஒரு ஆள் வெளியே போக வேண்டியிருக்கும், அது பாவமாகிவிடும். எதுக்கு ஐயா நீங்க அப்படியே இருந்து பரலோகத்துக்கு வாங்க, நானும் அங்கே வந்தால் உங்களை பார்க்கிறேன், ஆளை விடுங்கன்னு சொன்னேன். நான் சொன்னேன், ஏதாவது தப்பு இருக்கா? 1,44,000 பேர் எந்த சபைக்காரரும் கிடையாது, நம்பாதீங்க, அது இஸ்ரவேல் கோத்திரத்தாருடைய எண்ணிக்கை என்று அடுத்த வசனத்துல தெளிவா போட்டிருக்கு. ஒவ்வொரு கோத்திரத்திலையும் இவ்வளவு பேருன்னு சொல்லி நம்மை வளைப்பதற்காக, நம்மை ஆளுமை செய்வதற்காக அப்படி சும்மா எதையாவது சொல்லுவாங்க. இது என் வாழ்க்கையில நடந்தது. நான் அதுக்கு பிறகுதான் யோசித்தேன், மனிதர்கள் சொல்லட்டும் கேட்போம், ஆனா கர்த்தருடைய வசனத்துக்கு உட்பட்டால் கேட்போம், இல்லாவிட்டால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்னை ரட்சித்தது கர்த்தர் தேவன். சில பேர் கேட்பாங்க, இது எப்படி அதை எப்படி, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நான் பதில் சொல்ல வேண்டியது கர்த்தர் ஒருத்தருக்கு தான் பதில் சொல்லணும். நான் குடிச்சிருந்தேன், வெறிச்சிருந்தேன். இதே ராமநாதபுரத்தின் வீதிகளிலே நான் குடித்து வெறித்து கிடந்திருக்கிறேன். என்னை தூக்கி கொண்டாந்து வீட்டில் படுக்க வச்சிருக்கிறாங்க, போதை பொருள் போட்டிருக்கிறேன். ஒரு ஆள் எனக்கு டிராக்ஸ் கொடுக்கல, ஒருத்தன் எனக்கு வந்து சுவிசேஷம் சொல்லல. கர்த்தரா என்னை கண்டுபிடித்தார். கர்த்தர் தான் அவருடைய கண்கள் என்னை தேடிட்டு. யாரும் எனக்கு சுவிசேஷம் சொல்லி நான் வரல. என்னை அழைத்தவர் கர்த்தர், அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர், விடுவித்தவர் கர்த்தர். அவர் கர்த்தருக்கு தாங்க நான் பதில் சொல்லணும், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஸ்ரீலங்கால ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. அங்கே நான் பேசி முடித்து தீர்க்க தரிசனம் உரைத்து விட்டு நான் கீழே இறங்குகிறேன். அப்ப கர்த்தர் பேசினார், ஏதோ ஒரு காரியம் இல்ல, சாரி, ஸ்ரீலங்கால வேற ஒரு பகுதி, தமிழ்நாட்டில். அங்கே தீர்க்க தரிசனம் உரைத்து நான் கீழே வந்து இறங்குறேன். ஒரு பெரியவர் ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார், ஒரு வயசானவர். அப்படி வந்தார் என்கிட்ட. தம்பி உங்ககிட்ட பேசணுமேனார். நேரம் இல்லையா, நீங்க ஆண்டவர்கிட்ட பேசிங்க, நான் போறேன்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசனத்தை நாங்கள் எப்படி நம்புவதுன்னு கேட்டார். நான் அவரை பார்த்து கேட்டேன், நீங்கள் ஏன் நம்ப வேண்டும் என்று கேட்டேன். நீங்க ஏங்க நம்பணும்? இல்லை நாங்க எப்படி, நீங்க ஏதாவது விளக்கம். நான் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, கர்த்தர் சொல்ல சொன்னார், சொல்லிட்டேன். இது என் வேலை. நம்புகிறதும் நம்பாததும் உங்க வேலை. உங்களை நம்ப வைக்கிறது நம்ப வைக்காமல் இருக்கிறதும் கர்த்தருடைய வேலை. என் வேலையைத்தான் நான் செய்வேன். அது நடக்குமா நடக்காதா, வருமா போகுமா, நீங்க ஏன் நம்பணும்? உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நீங்கள் நம்புவதற்கு நான் அதை சொல்லவில்லை, கர்த்தர் சொல்ல சொன்னார், சொல்றேன், அவ்வளவுதான். கேட்கிறேன் கேட்காதும் உன் இஷ்டம். சுவிசேஷகர்கள் அப்படி இல்லை போய் விளக்கம் சொல்லுவாங்க, பாஸ்டர்கள் போய் அவருடைய சந்தேகத்தை தீர்ப்பார்கள். நான் தீர்க்கதரிசி, சொன்னதை சொல்லணும், அவ்வளவுதான். சொல்லுடான்னு சொன்னாங்க, சொல்லி இருக்கிறேன். நீ கேட்டா கேளு, கேட்காட்டி போ, அதை பற்றி கவலை இல்லை. நான் பாருங்களேன், கூட்டம் முடிஞ்சா நான் பாட்டு போயிடுவேன். அது போல ஒரு சபை போதகர் போக முடியாது, ஒரு சுவிசேஷகர் போக முடியாது. என் வேலை என்னன்னு எனக்கு தெரியும். நான் யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்ல போகிறது இல்லை. ஏன் இது இப்படி செய்யணுமே அப்படி செய்ய எனக்கு தெரியாது. என்னை அழைத்தவர் கர்த்தர். நான் கண் திறந்து ரட்சிக்கப்பட்டு கண் திறந்து பார்த்த போது கர்த்தரைத்தான் பார்த்தேன். வேற எந்த ஊழியக்காரனையும் பார்க்கல, எந்த மனுஷனையும் பார்க்கல. ஒரு குழந்தைய பிறந்த போது பிறந்த மாதிரி நான் பிறந்த அன்றைக்கு இரவிலே என் கண் திறந்து இயேசுவை கண்டேன், இயேசுவை தரிசித்தேன். அவருக்கு தான் வேலைக்காரன் நான், அவருக்கு தான் பதில் சொல்லணும். நீங்க எனக்கு போஸ்ட் அடிக்கணும் இல்லை, என்னை கொண்டாட வேண்டும் என்றெல்லாம் நான் நினைக்கல. எனக்கு ஒரே ஒரு காரியம் தான் வேணும். பரலோகத்துக்குள் நான் நுழையும் போது வா என் உண்மை உத்தமமான ஊழியக்காரன் என்னை அழைத்தவர் சொல்லணும். நீங்க எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்ன வேணாலும் சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லிட்டு போனேன். பாருங்கள், இங்கே தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போது அது தேவையில்லாதவைகளை அழிக்கிறது, சபிக்கப்பட்டதை நிர்மூலமாக்குகிறது. தேவையுள்ள மரித்து போய் கிடக்கிற நன்மைகள் பூமியில உறைஞ்சு போயிருக்க, நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவைகளெல்லாம் எழும்புகிறது.